தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டங்களில் பொங்கல் விழா வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. கடலூர் திருவந்திபுரம் ஊராட்சியில் அமைச்சர் MRK Panneerselvam தலைமையில் பொங்கல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சியர் மற்றும் அரசு அதிகாரிகள் கலந்து கொண்ட நிலையில் மயிலாட்டம், ஒயிலாட்டம் என பல்வேறு கலை நிகழ்ச்சிகளும் விளையாட்டுப் போட்டிகளும் நடத்தப்பட்டன.
எப்போதும் மக்கள் பணியில் பணியாற்ற வேண்டும், மக்கள் நலமுடன் வாழ வேண்டும் என்ற கருத்தை முக்கியமாக கொண்டு கழகம் ஆரம்பித்து 75 ஆண்டுகள் இப்போது ஒரு புரட்சியே செய்து கொண்டிருக்கின்றோம். ஒரு காலத்தில் வடக்கே வாழ்கிறது தெற்கே தேய்கிறது என்று அண்ணா சொன்னார். இப்போ வடக்கே தேய்கிறதா என்பதை மக்கள் புரிந்து கொள்வார்கள். இப்போ தெற்கே உள்ள தமிழ்நாடு இன்றைய தினம் பொருளாதார.
காஞ்சிபுரத்தில் வாலாஜாபாத் வட்டார காங்கிரஸ் சார்பில் துப்புரவு பணியாளர்களுக்கு பொங்கல் தொகுப்புகளை மாவட்ட துணைத் தலைவர் முனியப்பன் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட காங்கிரஸ் பொதுச் செயலாளர் மூர்த்தி, வட்டார காங்கிரஸ் கமிட்டி நிர்வாகிகள் வையாவூர் லோகநாதன், KM Ravi, மாவட்ட வர்த்தக காங்கிரஸ் நிர்வாகி VLC Ravi உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கரூர் பசுபதீஸ்வரர் ஆலயம் முன்பு திமுக சார்பில் நடைபெற்ற சமத்துவ பொங்கல் விழாவில் இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு பொங்கல் வைத்தனர். இதனைத் தொடர்ந்து தேவராட்டம் உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டன. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் நகராட்சி சார்பில் ஏரி சாலை பகுதியில் பொங்கல் விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் திபெத்திய சுற்றுலா பயணிகள் கலந்து கொண்டு நடனமாடி உற்சாகமடைந்தனர். மதுரை மாவட்டம் கருப்பூயராணி அருகே இந்து, முஸ்லிம், கிறிஸ்துவ மதங்களைச் சேர்ந்தவர்கள் ஒன்று கூடி பொங்கல் வைத்து கொண்டாடினர். தொடர்ந்து குடியிருப்பை சுற்றி புனித நீர் தெளித்து வழிபாடு நடத்தினர்.